தாராபுரத்தில் வாலிபரை திருமணம் செய்து பண மோசடி செய்த பெண் கல்யாண ராணி கைது. புதுச்சேரிக்கு விரைந்த தனிப்படை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ் அரவிந்த் மாட்டுத் தீவன விற்பனை நிலையம் வைத்துள்ளார். மகேஷ் அரவிந்துக்கு கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு செல்போன் ஆப் ஒன்று மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சந்தியா என்கின்ற சத்யா என்பவர் அறிமுகமாகியுள்ளார். இருவரும் தொடர்ந்து பேசி வந்துள்ளனர். மேலும் செல்போன் எண்களையும் பரிமாறியுள்ளனர். நாளடைவில் பல மாதங்கள் தொடர்ந்து இவர்கள் பேசியதால் இருவரும் காதலித்து உள்ளனர். இதற்கிடையே சத்யாவின் உறவினர் என தமிழ்ச்செல்வி என்பவரும் அறிமுகமாகியுள்ளார். இதன் பின்னர் மகேஷ் அரவிந்த் மற்றும் சத்யா ஆகியோர் சந்தித்து வந்துள்ளனர். இதற்கிடையே தமிழ்ச்செல்வி மற்றும் சத்யா இருவரும் சேர்ந்து அடிக்கடி மகேஷ் அரவிந்திடம் பல்வேறு காரணங்களை கூறி பணம் பெற்று வந்துள்ளனர். அவரும் கொடுத்து வந்துள்ளார். இந்நிலையில் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி கடந்த மாதம் 21ஆம் தேதி தொப்பம்பட்டியில் இருவருக்கும் தமிழ்ச்செல்வி திருமணம் செய்து வைத்துள்ளார். இதன் பின்னர் மகேஷ் அரவிந்த் சத்யாவை தனது வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அப்பொழுது அவரது உறவினர்கள் தாலிக்கொடி உட்பட 12 பவுண்ட் நகை சத்யாவிற்கு எடுத்துக் கொடுத்துள்ளனர். இதன் பின்னர் சத்யா அடிக்கடி பல ஆண்களுடன் செல்போனில் பேசியதாக தெரிகிறது. இதனால் அவரது நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டதால் மகேஷ் அரவிந்த் அவரது செல்போனை பார்த்தபோது அதில் ஆண்கள் சிலருடன் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை பார்த்துள்ளார். இதுகுறித்து கேட்டபோது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் சத்யா திடீரென வீட்டிலிருந்து மாயமாகியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மகேஷ் அரவிந்த் இதுகுறித்து தாராபுரம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்தார். அந்த புகாரில் சத்யா தன்னை திருமணம் செய்து ரூபாய் 50,000 மற்றும் 12 பவுன் நகைகளை மோசடி செய்ததாகவும் பல பேரை இதுபோல் ஏமாற்றி திருமணம் செய்ததாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருந்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் குடிமங்கலம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கீதா தலைமையில் ஒரு தனிப்படையும் அமைக்கப்பட்டது. இதற்கிடையே சத்யா பலரை திருமணம் செய்து ஏமாற்றியதாக அவரது புகைப்படத்துடன் கூடிய செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்தது. தனிப்படை போலீசார் புதுச்சேரியில் பதுங்கியிருந்த சத்யாவை நேற்று முன்தினம் நள்ளிரவு பிடித்து தாராபுரம் அழைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று மதியம் சத்யா கைது செய்யப்பட்டார். சத்யா 5க்கும் மேற்பட்டவர்களை திருமணம் செய்து மோசடி செய்ததாக பல்வேறு தகவல்கள் பரவி வருகிறது. இது தொடர்பாக போலீசார் கைது செய்து தாராபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருப்பூர் சிறையில் அடைத்தனர். நீண்ட நாட்களாக தேடி வந்த கல்யாண ராணியை போலீசார் கைது செய்தனர்.